ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.
ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கரா. எல்லா சிவத்தலங்களிலும் ஈசான்ய மூலை எனப்படும் வடகிழக்கு திசையில் நீலமேனியாக அருள் தருபவர் ஸ்ரீ காலபைரவர். ஸ்ரீ காலபைரவருக்கு காலையில் கோயில் திறந்தவுடனும் இரவு மூடும் போதும் விசேஷ பூஜை பூஜை செய்ய வேண்டும் என நித்திய பூஜா விதி கூறுகின்றது. ஸ்ரீ காலபைரவருக்கு சிறப்பான தேய்பிறை அஷ்டமி. ஒவ்வொரு பௌர்ணமிக்கு பின் வரும் அஷ்டமி தேய்பிறை அஷ்டமி ஆகும். அந்த நாள் ஸ்ரீ காலபைரவருக்கு மிகவும் உகந்த நாளாகும். அப்போது நம் குறை தீர வேண்டிக் கொண்டு ஸ்ரீ காலபைரவருக்கு விரதம் மற்றும் வழிபாடு நடத்தினால் மிக சிறப்பான பலன்களை வாரி வழங்குவார். ஸ்ரீ காலபைரவர் விரத முறை. அஷ்டமி அன்று அதிகாலையில் குளித்து வீட்டில் விளக்கேற்றி பைரவரை நினைத்து வழிபாடு நடத்த வேண்டும். பகலில் ஏதாவது ஒரே ஒரு முறை மட்டும் சாப்பிட வேண்டும். சிவன் கோவிலுக்கு சென்று மாலையில் அங்கிருக்கும் பைரவருக்கு பஞ்சதீபம் ஏற்றி வழிபாடு நடத்தலாம். பஞ்சதீபம் என்றால் இலுப்பெண்ணெய், விளக்கெண்ணெய், தேங்காய் எண்ணெய், நல்லெண்ணெய், பசுநெய் ஆகியவற்றை தனித்தனியாக ஏற்ற வேண்டும். இந்த ஐந்தையும் ஒன்றிலிருந்து மற்றொன்றை ஏற்றக்கூடாது. தனித்தனியாகவே ஏற்றுவது நல்லது. மாலையில் பைரவருக்கு வடைமாலை சாற்றி வழிபடுவதும் தயிர் சாதம் செய்தும் சர்க்கரை பொங்கல் செய்தும் படைத்தால் நல்லது. தேய்பிறை அஷ்டமியில் சிகப்பு நிற ஆடை அணிந்து சிகப்பு நிற மலர்களால் அர்ச்சித்து வெள்ளை பூசணியில் நெய் தீபம் ஏற்றி வர மிகவும் நல்ல பலன்களை பெறலாம். ராகு காலத்தில் பதினோரு நெய் தீபம் ஏற்றி வழிபடுவதும் ருத்ராபிஷேகம் செய்தல், வடைமாலை சாற்றி வழிபடுவது ஆகியவையும் சிறப்பு. காலபைரவரை காயத்ரி மந்திரம் சொல்லி வழிபடுதலும் நலம் பயக்கும். ஸ்ரீ காலபைரவருக்கு அர்ச்சனை செய்து வழிபட்டால் திருமணமாகாதவர்களுக்கு விரைவில் திருமணம் நடக்கும். காலபைரவரை வணங்குவதால் வறுமை, பகைவர்களின் தொல்லை நீங்கும். வியாபார முன்னேற்றம், தனலாபம் ஆகியவை கிடைக்கும். கீழே கொடுக்கப்பட்டுள்ள பைரவ காயத்ரி மந்திரத்தை தினமும் சொல்லி வந்தால் நவகிரக நவகிரகங்களால் ஏற்படும் காலசர்ப்ப தோஷம், நாகதோஷம் முதலியவை நிவர்த்தியாகும். காலபைரவர் காயத்ரி மந்திரம் அஷ்டமி நாளில் நூற்றி எட்டு முறை சொல்லலாம். ஓம் கால காலாய வித்மஹே காலாதீதாய தீமஹி தன்னோ காலபைரவ பிரச்சோதயாத். ஜெய ஜெய சங்கர, ஹரஹர சங்கர, காஞ்சி சங்கர, காமகோடி சங்கரா.
ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர ஹர ஹர சங்கர ஜய ஜய சங்கர.